எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல இறைவன் திருஅருளாலே அவன்தாள் வணங்கி அவனே நம்மளை ரட்சிக்கப்படும் சிதம்பர நாயகன் தில்லை nataraja பெருமானுடைய திருஅருளாலே எல்லாம் அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்பிகையாகப்பட்ட பெரியநாயகி அம்பிகா சமேத திருவழுதீஸ்வரர் திருக்கோவில் ஏர்வாடி சதுர்வேத மங்கலம் என்று சொல்லக்கூடிய இக்கிராமத்திலே நமக்கெல்லாம் அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவழுதீஸ்வரர் திருக்கோவிலில் nataraja பெருமான் திருநடன கோலம். இங்கே இந்த nataraja பெருமானுடைய திருவடிகளில் லோகநாயகனாக நமக்கு ரட்சிக்கிறார். அதாவது இந்த உலகத்தையே வந்து வைப்ரசன் என்று சொன்னால் natarajar தான் அந்த உலகத்தை தோன்றி தோன்றியது natarajar தான் தோன்றப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த natarajaராகப்பட்டவர் அவர் அங்கங்கள் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து ஒவ்வொரு பக்தர்கள், சிவபக்தர்களாக இருக்கக்கூடிய சிவத்தொண்டு செய்யக்கூடியவர்கள் தான் ஒவ்வொரு அங்கத்தில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகிழாசுரன் என்று சொல்லக்கூடியவர் மகாவிஷ்ணு அவதாரமாக புரிந்திருக்கிறார். இவர் வந்து மகிழாசுரன் என்று சொல்வார்கள். ஆனால் மகிழாசுரன் என்று சொல்லக்கூடிய இவர் மகாவிஷ்ணுவாக அவதாரம் புரிந்தவர். அவதாரம் புருஷராக இங்கே மகிழாசுரனாக அவதாரம் புரிந்திருக்கிறார். சுவாமி கையில் அக்னி பகவான், அக்னீஸ்வர பகவானும் இருக்கிறார். டமருகம் இறக்கி இந்த உலகத்தை ஆளக்கூடியது ஓசை, ஓசை நாதன்தான் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த பிரபஞ்சமே இந்த சிவபெருமான் தான், இந்த natarajaமூர்த்தி தான் என்று சொல்லக்கூடிய உதாரணத்திற்காண்டி உடுக்கை என்கக்கூடிய ஓசையை தன்னுள் வைத்திருக்கிறார் nataraja பெருமான். இங்கே சின்முத்திரை வந்து இறைவன் காமித்திருக்கிறார். சின்முத்திரை என்று சொல்லக்கூடிய இடத்தில் யோக சங்காரம் என்று மூன்றுமே தத்துவமாக விஷ்ணு, சிவம், பிரம்மம் என்று சொல்லக்கூடிய மூன்று தத்துவமும் இந்த நடராஜருக்குள்ளே உட்கார்ந்துருச்சு, புறா ஒளிஞ்சிருச்சு. தமிழ் வேதங்கள் என்று சொல்லக்கூடிய திருமுறை நாலு பாடல்கள், அப்பரு, சுந்தர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் இவர்களெல்லாம் அந்த nataraja பெருமானை வழிபாடு செய்து முக்தி அடைந்தார்கள். அதே மாதிரி சிவனடியார்கள் எல்லோரும் திருமுறை பாடக்கூடிய அனைவரும் இந்த நடராஜருக்குத்தான் முக்கிய கருத்தாக பயன்படுவார்கள். அப்படிப்பட்ட ஞானகாரமூர்த்தி திருப்பாதம் மணிக்கமலம் என்று சொல்வார்கள். இந்த திருப்பாதத்தை நம்ம சரணாகதி அடைந்தால் நம்ம மோட்சம் அடையப்படும். இந்த திருப்பாதத்தை காண்பதற்குத்தான் எல்லாருமே நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஏர்வாடியிலே நமக்கெல்லாம் அருள்பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சதுர்வேத மங்கலம் என்று சொல்லக்கூடிய ஊரிலே திருவழுதீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலில் இந்த nataraja பெருமான் இருக்கிறார். எல்லோரும் எல்லா இடத்துலையும் நாம் natarajar இருக்கிறாங்க, இந்த இடத்துலையும் natarajar இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் அதை வழிபாடு செய்து இறையருள் பெற்று இறைவனுடைய பருளை பரிபூர்ணமாக பெருமடி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நமச்சிவாய. சிவாய நம. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.